இந்த அரங்கத்தின் உள்ளும் வெளியும் ஒரே உணர்வோடு ஒரே இழப்போடு இங்கு நாம் சங்கமமாயிருக்கிறோம். அவர் எப்பொழுதுமே அணிகின்ற வெள்ளை ஆடையில் ஒரு சின்ன கருப்பு பொட்டு கூட இல்லாமல் மிக உண்மையான உன்னதமான மக்களுக்கான வாழ்வை வாழ்ந்து சென்றிருக்கிறார் என்னுடைய அண்ணன் திரு விஜயகாந்த் அவர்கள். நான் வெகு நேரம் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. தங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள பல நூறு பேர் காத்திருக்கிறீர்கள். அவரை பற்றி நினைக்கின்ற பொழுது அவர் இருமுகங்களை நான் காண்கின்றேன். ஒன்று, அவர் மிகவும் வெற்றி பெற்ற ஒரு உச்சகட்ட நட்சத்திரமாக, அதைவிட முக்கியமாக தென்னிந்திய நடிகர் சங்க சங்கத்தின் தலைவராக முதல் முறையாக அவருடைய தலைமையில்தான் வெகு நாட்கள் கழித்து சினிமா நட்சத்திரங்கள், பெரிய நட்சத்திரங்கள், சிறிய நட்சத்திரங்கள் என்றில்லாமல் அத்தனை பேரையும் கோழி தன் குஞ்சுகளை அடைகாய்ப்பது போல அவர் அனைவரையும் அள்ளிச் சென்றார் எங்களை எல்லாம். அவர் கொடுத்த ஊக்கம்தான், அவர் கொடுத்த யோசனைதான், அவர் கொடுத்த ஒரு தைரியம்தான் நம்மாலும் அதை செய்ய இயல முடியும். அதற்காக நான் அவருக்கு காலம் முழுவதும் நான் நன்றி கூறுவேன். அவரை பற்றி புதிதாக சொல்வதற்கு நமக்குள் பல விஷயங்கள் இருக்கின்றன. இந்த மேடையில் அல்ல, பல மேடைகளில் நாம் அவரை பற்றி பேசுவோம், பேசிக் கொண்டிருப்போம். இன்று இன்று தென்னிந்திய நடிகர் சங்கம் மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அவருடைய வருகை எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு மேடை அமைத்து கொடுத்தது. அந்த பெருமகனாரின் நினைவு கூறி மற்றவர்களுக்கு பேச நான் வழிவிடுகிறேன். தயவு செய்து, எனக்கு நன்றாக தெரியும் உங்களுக்கு பேச மணிக்கணக்கில் நிகழ்வுகள் அவரோடு இருக்கின்ற இருந்திருக்கின்றன. நேரம் கருதி தயவு செய்து அவருடைய புகழை மூன்று நிமிடங்களுக்குள் முடித்தால் எல்லோரும் இந்த புகழாஞ்சலியில் கலந்து கொள்கின்ற ஒரு திருப்தி ஏற்படும் என்று நான் வேண்டுகின்றேன். மீண்டும் என்னுடைய அண்ணன் கேப்டன் புரட்சி கலைஞர் திரு விஜயகாந்த் அவர்களுக்கு என்னுடைய மனதார்ந்த புகழும் நினைவும் அர்ப்பணிப்பும். நன்றி.
தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய தலைவர் ஐயா நாசர் அவர்களே, பொதுச் செயலாளர் விஷால் அவர்களே, முருகன் அவர்களே, குழுமி இருக்கின்ற அத்துணை நிர்வாகிகளுக்கும் முன்னாள் இந்நாள் கலையுலகின் ஜாம்பவான்கள் நிறைந்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே கேப்டன் அவர்களுக்கு வீர வணக்கத்தையும் வீர அஞ்சலியும் அவர் புகழ் பாடுகின்ற ஒரு நிகழ்வாக இந்த நினைவேந்தல் நடந்து கொண்டிருக்கிறது. குழந்தை உள்ளம் படைத்த ஒரு மாமனிதர், கர்ணன் குணம் கொண்ட ஒரு மறு மறு மாமனிதர். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று இலக்கணமாக வாழ்ந்து காட்டிய ஒரு வள்ளல் அவர். அவரை பற்றி இரண்டு கருத்துக்களை நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒன்று, பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் முதன் முதலாக ரெண்டாயிரத்தி பதினாலிலே பதவியேற்றார்கள். பதவி ஏற்கும் போது அந்த பாராளுமன்ற மைய மண்டபத்திலே ஒருவர் பெயரை மட்டும்தான் அவர் அழைத்து சொன்னார்கள். கேப்டன் விஜயகாந்தை பற்றி தான் அந்த பதவியேற்பு விழாவிலும் அவரை பற்றி பேசினார்கள். இப்போது கூட நம்முடைய திருச்சியிலே வரும்போது கூட இந்தியா ஒரு கேப்டனை இழந்து விட்டது என்று பாடினார்கள். அப்படி பாரத பிரதமருடைய வாழ்த்துதலையும் தமிழ் மக்கள் வந்து எவ்வளவு பேர், எத்தனை லட்சம் பேர் கூடினார்கள், கணக்கே இல்லை. இன்று கூட ஆயிரக்கணக்கான மக்கள் அன்றாடம் அவரிடம் வந்து நிற்கின்றார்கள். அப்படி கடையேழு வள்ளல் ஏழு, எட்டாவது வள்ளல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், ஒன்பதாவது கடையேழு வள்ளல் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்தான். மற்றவர்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி ஒரு அவர் அவரிடம் நான் பலமுறை பழகியிருக்கிறேன். அவர் ஒரு குழந்தை உள்ளத்திற்கு சொந்தக்காரர். எத்தனையோ முறை அவரோடு நான் பயணம் செய்திருக்கிறேன். ஒரு வார்த்தை கொடுத்து விட்டால் அதை உயிரை க அவர் ஒரு காம்ப்ரமைஸ் காம்ப்ரமைஸ் என்ற வார்த்தையே அவரது அகராதியிலே இல்லை. அப்படி காம்ப்ரமைஸ் ஆயிருந்தால் அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மாறியிருப்பார். அவர் காம்ப்ரமைஸ் செய்ய முடியாததனால் நேரடியாக ஒரு நக்கீரன் பரம்பரையிலே அவர் வந்தவர் என்றுதான் நான் கருதுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு வள்ளல் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ் உள்ளளவும் தமிழ் மக்கள் உள்ளளவும் உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழ் மக்களும் அவரது புகழ் பாடிக்கொண்டுதான் இருப்பார்கள். அவருக்கு இறப்பே கிடையாது, அவர் வாழ்ந்து கொண்டு தான் நம்மோடு இருப்பார் என்று சொல்லி என்னுடைய நினைவேந்தலை புகழஞ்சலி செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் இறந்தப்புறம் கடவுளாயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் சில பேர் தான் வாழும் போதே கடவுளாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இவர்.
நிறைய அனுபவங்கள் அவருக்கு என் கூட, அது நானே வச்சுக்கிறேன், ஷேர் பண்ணக்கூட எனக்கு தோண மாட்டேங்குது. ஆனால் அவர் நிறைய நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு, நம்மக்கிட்ட எவ்வளவோ விட்டுட்டு போயிருக்காரு நமக்காக. அந்த நல்ல விஷயங்களை எனக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான், ஸ்கூல் பாட புத்தகங்களில் கேப்டனை பற்றி வரணும். வேறு எதுக்காகவும் இல்லை, அவர் நடிகராகவும் சரி அரசியல்வாதியாகவும் சரி அப்படியெல்லாம் நான் சொல்லலை. மனிதன் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு டாபிக், நல்லா வாழ்ந்தால் இப்படி இருப்பாங்க, மக்கள் மனசில் வச்சுப்பாங்க ஒரு மனுஷனை அப்படின்னு எடுத்துக்க சொன்னாலே போதும். அண்டு நம்ம எதுவும் சொல்ல தோணலை. அவர் சொன்ன வார்த்தைகளே தான் நானும் சொல்லணும்னு நினைக்கிறேன். சத்திரியனுக்கு சாவில்லை. வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். தூரத்து இடி முழக்கம் அப்படின்னு ஒரு படம் மெட்ராஸ் சினி லேபில் டப்பிங்கு. எங்கள் அக்கா வந்து ஹீரோயினுக்கு பேசினாங்க. அப்போது அந்த தேட்டருக்கு அண்ணன் வந்தாங்க பைக்கில். அதுக்கப்புறமா சட்டம் ஒரு இருட்டறையில் தான் நான் அண்ணங்கிட்ட ரொம்ப நெருங்கி பேசி பழகுனது. அப்போல்லாம் நான் டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்தேன். அதுக்கப்புறமா எத்தனையோ நாள் அவருடைய ரூமுக்கு போயிருக்கேன், ராஜாபகதூர் ஸ்ட்ரீட்டுக்கு. சாப்பிட்டு போவோம் நாங்கள். சாப்பிட்டதுக்கப்புறமா வந்து இப்போ வீட்டுக்கு போய் நேராக எங்கே போகிறேன், நான் வீட்டுக்கு தானே போகிறேன், பேசாமல் இப்படி ஒரு ஓரமாக படும்பாங்க. அவங்க ரூம்லேயே நானும் படுத்து தூங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் எத்தனையோ மீட்டிங்ஸு, எவ்வளவோ இது டப்பிங் பேசுகிறது, எத்தனையோ படங்கள் டப்பிங்கு அவங்க கூடலாம் இது பண்ணியிருக்கிறேன். நான் அவங்க கூடவே நான் வந்து நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, என்கிட்ட காசு இல்லை. அந்த நேரத்தில் என்னை கே என் காளை அப்படின்னு இருந்தவங்க அவங்க தான் கூட்டிகிட்டு போயிட்டு நடிகர் சங்கத்தில் சேரணும்னு நான் கேட்டப்போ அண்ணங்கிட்ட கூட்டிகிட்டு போய் அண்ணன் தலைவராக இருந்தாங்க. என்கிட்ட பணம் இல்லை, கொஞ்சம் தான் இருக்குன்னு. சரி கொடுத்துருங்க காளை அண்ணன்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாங்க. மீதி அவங்க தான் கட்டியிருப்பாங்க. இது இருக்குது அண்ணன் கையெழுத்து போட்டு கொடுத்த கார்டு. இன்றைக்கி வரைக்கும் நான் இதை பொக்கிஷமாக நான் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஒன்றும் எல்லாரும் சொல்கிற மாதிரி தான், ரொம்ப வெள்ளந்தியான ஒரு மனம், யாருக்கும் ஒரு தீங்கு நினைக்காத ஒரு எண்ணம், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரே குறிக்கோள், இவ்வளவுதான். வேறு ஒன்றும் எனக்கு அண்ணனை பற்றி சொல்கிறது தெரியல. சாப்பாடு நான் எல்லா ஃபங்க்ஷன்லேயும் சொல்கிற மாதிரி அவர் எனக்கு அண்ணன் மட்டும் இல்லை, என்னை சாப்பிட வைத்து அழகு பார்த்த தாய் அப்படின்னு நான் சொல்கிறேன். அம்மா அப்படின்னு தான் சொல்லுவேன் நான் அவரை. நாலே நாலு லைன் அது மட்டும் நான் சொல்கிறேன் அண்ணனை பற்றி. பழைய பாட்டு தான்.
எவ்வளவோ பேசணும் அப்படின்னு சொல்லுது, தோணலை, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகி ஆகலாம், உருகி ஓடும் மெழுகு போல ஒளியை வீசலாம். இவை அத்தனையும் சேர்ந்திருந்தால் ஒரு மனிதன் என் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் ஆகலாம். நன்றி, வணக்கம்.
சோத்ராஜ் கேப்டனுடைய நாற்பது வருடமாக அவருடைய மேக்கப் மேனாக இருந்தவர். கேப்டன் மிக அதிக உரிமையை எடுத்து எல்லா விதமான விளையாட்டுகளையும் இவர் கூட தான் விளையாடுவார். இவரை வந்து அன்பால் அவர் பண்ண டார்ச்சர் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அப்படி ஒரு பேரன்பு இவர் மேலே. இவருடைய உடல்நிலை சரியான நேரத்துலையும் எல்லா நேரத்துலையும் கேப்டன் இவர் விசாரிக்கும் போது இவர் வந்து பார்க்குறதுமா இருக்கும். மிக அன்புக்குரியவர். ராஜேந்திரன் அதே நாற்பது வருடத்துக்கு மேலாக அவருடைய காஸ்டியூமர். சண்முகம் அவருடைய மேக்கப் மேன், அவர் கூடவே இருப்பார். சுப்பையா அவருடைய நிழல். கேப்டன் வாழ்க்கையில் அதிகமாக உச்சரித்த பெயரில் அவர் சினிமா வாழ்க்கை முழுவதுக்குமாக சுப்பையான்ற பேர் தான் அதிகமாக உச்சரிக்கப்பட்ட பெயர். இவங்கெல்லாம் வந்து எப்படி அவரோடு இருந்தாங்கன்னா அது நம்ம வந்து கற்பனையே பண்ண முடியாத அளவுக்கு நெருக்கமாகவும் அன்போடும் உறவோடும் இருந்தவங்க. அவங்க இந்த மேடையில் உங்களை எல்லாரும் முன்னாடி அவங்களை இன்னொரு முறை அவங்களுக்கு அந்த கௌரவத்தை கொடுக்குறதுல எனக்கு நன்றி.